Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சுடிதார் மெட்டீரியல். அனார்கலி டைப்பில் தைக்கிறதுக்காக 3 மீட்டர் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதனோட மெட்டீரியல் பேர் என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரில. ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்து, குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கறனால எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் நான் கடையில் கொடுத்தேன். அவங்க வந்து ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டுமே 1200 கேட்டாங்க. ஸோ அந்த பிளான் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் இப்போ இதை வந்து சாரியாக கன்வெர்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக அந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா 3 மீட்டர் மட்டும்தான் இருந்துச்சு. சாரீக்கு வந்து நமக்கு அட்லீஸ்ட் 5.5 மீட்டராவது வேணும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்துட்டு சாரீ மெட்டீரியல்லே 2.5 மீட்டர் நான் வந்து செப்பரேட்டாக எடுத்துட்டேன். அதே கலரில் எடுத்துட்டேன், பிளெயினாக எடுத்திருக்கேன். ஏன்னா சுடிதார் மெட்டீரியல் வந்து ஃப்ளாரல் பிரிண்டட் இருக்கறனால இது வந்து பிளெயினாக இருந்துச்சுன்னா ஆஃப் அண்ட் ஆஃபாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த சுடிதார் மெட்டீரியல் எவ்வளோ ரேட் கொடுத்தேன்னு எனக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா 2 இயர்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு அதை எடுத்துகிட்டு. மேலே இருக்கிற சாரீ மெட்டீரியல் வந்து மீட்டர் 98 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு 2.5 மீட்டர் எடுத்தேன். இப்போ சுடிதார் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா சாரியோடதை விட ரொம்பவுமே பெருசாக இருக்கும். அதனுடைய லென்த்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அதனால் அப்படி நம்மளால் கட்ட முடியாது. அதுக்காக வேண்டி எவ்வளோ ஹைட் தேவையோ அந்தளவுக்கு மட்டும் மெஷர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ஃபுல்லாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வேறு பர்பஸ் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணதுக்கப்புறமே நம்ம வந்து அப்படியே விட முடியாது. கீழே ஃபால்ஸ் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் கரெக்ட் மெஷர்மெண்ட்டில் லைன் போட்டுட்டு அதுக்கு கீழே மறுபடியும் ஒரு 1/4 இன்ச் தள்ளி எக்ஸ்ட்ரா இன்னொரு லைன் போட்டு அந்த லைனில் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபால்ஸ் வச்சுட்டு ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம்னா ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வந்துடும். இது போல் நான் மார்க் பண்ணிட்டேன். 2 லைன் போட்டிருக்கோம் இல்லையா, மேலே இருக்கிற லைன் வந்து எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட், செகண்ட் லைன் வந்து நம்ம கட் பண்ணணும், ஸ்டிச்சிங்க்காக விட்டது. இப்போ இது போல் நான் கட் பண்ணிட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் பார்த்திங்கன்னா நம்ம ஷால் ரெடி பண்ணலாம், இல்லைன்னா ப்ளவுஸ்க்கு வந்து ஸ்லீவு, சுடிதாருக்கு ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணலாம், பேட்ச் ஒர்க் மாதிரி ரெடி பண்ணலாம், இல்லை ஃப்ராக் மாதிரி கூட ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு மெட்டீரியலையும் நம்ம எப்படி ஜாயின் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற ரெண்டு மெட்டீரியலினுடைய டைரக்ட் சைடும் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும். ரெண்டுமே வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி வச்சுட்டு நம்ம ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு ஸ்டிச் போட்டுக்கணும். இது போல் ரெண்டையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தையல் வந்து வெளியில் தெரியும். டைரக்ட் சைடில் தான் இருக்குது. சாரி நம்ம கட்டினோம் அப்படின்னம்னா தையல் வந்து வெளியில் தெரியும், அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபோல்டு பண்ணிக்கணும். தையல் ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணிவிட்டு உள் பக்கமாக நம்ம வந்து ஸ்டிச் போடணும். இப்போ சாரியினுடைய உள் பக்கத்தில் ஸ்டிச் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உள் பக்கமாகவும் நான் மடித்து தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறமே சாரியினுடைய டைரக்ட் சைடில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கும்.
இதே நம்ம வந்து சாரியினுடைய உள்பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அது தெரியும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தெரியும். நம்ம இப்படியே நம்ம சாரீ வந்து வேர் பண்ணிக்க முடியாது, அது ஒரு மாதிரி மார்க் மாதிரி தெரியும். அதனால் என்ன பண்ணலாம்னா அந்த ஃபோல்டு பண்ணி தைச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து அந்த மெட்டீரியலோட சேர்த்து வச்சு அந்த எட்ஜ்லேயே நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டுடணும். படிமான தையல்பாங்க, அந்த மாதிரி ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா அது ஃப்ளாட்டாக இருக்கும். கையிலையெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது போல் எட்ஜில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தாலும் சரி பேக்கில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஜாயின் பண்ண மாதிரியே நமக்கு தெரியாது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம்னா தான் ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக வரும். நம்ம வாங்குகிற ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மெட்டீரியலுமே இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு இருக்கிறது சுடிதார் மெட்டீரியல், அந்த சைடு இருக்கிறது சாரீ மெட்டீரியல், ரெண்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரியை நான் வந்து இப்போ கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஹாஃப் அண்ட் ஆஃப் சாரியெல்லாம் வந்து மெட்டீரியல் வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இல்லைன்னா நம்மக்கிட்டே ஓல்டு சாரீ இருந்துச்சுன்னு சொன்னால் அதனோட கலர் காம்பினேஷன் பார்த்துட்டு கூட நம்ம வந்து தைச்சிக்கலாம். இந்த சாரியில் நிறைய ப்ளீட் வந்துட்டு முந்தியும் வந்து நல்லா லாங்காக விடுற மாதிரி இருக்குது. ஸோ வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி சாரியெல்லாம் நம்மளே ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய லென்த்து பார்த்திங்கன்னா 5.5 மீட்டர்லேருந்து 5.75 மீட்டர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். 5.75 மீட்டர்லாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ப்ளீட் நிறையா வரும், முந்தி வந்து ரொம்ப லாங்காக இருக்கும். சாரீ கட்டியிருக்கும் போது பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.